சிவாய நம. பரணி தீபம் ஏற்றுறதுல நிறைய டவுட்டு கேட்டிருக்கீங்க. அதில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங் 6:22க்கு தாங்க பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதனால் ஈவினிங் 6:30க்கு மேலே வந்து நீங்கள் வந்து 5 தீபம் ஏற்றி வழிபடுங்க. சாமி ரூமில் நம்ம தினமும் விளக்கு ஏற்றுறோம், அதுவும் இந்த 5 விளக்கு கூட கணக்கான்னு கேட்டீங்க. இல்லைங்க, நீங்கள் சுவாமி ரூமில் எப்பயுமே தனியாக ஏற்றுறீங்கல்ல, காமாட்சி விளக்கு இந்த மாதிரி விளக்கு ஏற்றுவீங்க, அது செப்பரேட்டாக ஏற்றணும். இந்த 5 விளக்கு தனியாக ஏற்றணும். சரிங்களா? பரணி தீபம் அப்படின்னால 5 விளக்கு, இது வந்து செப்பரேட்டாக ஏற்றணும். சரிங்களா? செகண்ட் டவுட் என்ன அப்படின்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபமும் போடுவோம், அப்போ அது கூட இதுவும் ஏற்றலாமா அப்படின்னு சொன்னீங்க. தாராளமாக ஏற்றலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை 3 வேளையில் வந்துட்டு செவ்வாய் ஒரே நேரம் வரும்ல, காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காலையிலையும் மதியமும் நீங்கள் ஏற்றலை, நாங்கள் இரவு தான் ஏற்றுவோம் அப்படின்னா தாராளமாக 6:30க்கு மேலே தான் வந்து நீங்கள் பரணி தீபம் ஏற்ற போகிறீங்க. அதுக்கப்புறம் 8 to 9 தான் வந்துட்டு அந்த செவ்வாய் உரை நேரத்தில் தான் வெற்றிலை தீபம் போட போகிறீங்க. ஸோ அதனால் அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை. அழகாக ஒரு சைடு வந்து பரணி தீபம் எரியட்டும், ஒரு சைடு வந்து முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போடுங்க. அப்படியே வந்து சாமி ரூமை பார்க்கவே ஜெகஜோதியாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். சரிங்களா? அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, போட்டு குழப்பிக்காதீங்க. சரிங்களா? ரெண்டையுமே நீங்கள் ஏற்றலாம். அப்புறம் என்னென்னா, பரணி தீபம் வாசலில் ஏற்றணுமா பூஜை ரூமில் ஏற்றணுமான்னு கேட்டிருந்தீங்க. பூஜை ரூமில் தாங்க ஏற்றணும். வாசலில் வந்து நம்ம கார்த்திகை மாதம் ஆரம்பித்தாவே வந்து 2 விளக்கு ஏற்றுவோம். அது இல்லாமல் வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்குகள் இல்லாமல் தனியாக 5 விளக்கு சுவாமி ரூமில் ஏற்றணும். சரிங்களா? இந்த தீபம் நீங்கள் எண்ணெய் எவ்வளோ ஊற்றுறீங்களோ அது ஃபுல்லாக வந்து அந்த தீபம் வந்து எரியட்டும். அதுவாக குளிர்ந்தாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இன்றைக்கி, நாளைக்கு, நாளான்னைக்கு, அதாவது இன்றைக்கி பரணி தீபம், நாளைக்கு திருக்கார்த்திகை தீபம், அடுத்த நாள் பஞ்சராத்திர தீபம். இந்த 3 நாள் தொடர்ந்து வீட்டில் நிறைய விளக்கு ஏற்றி வைங்க. அப்படி லக்ஷ்மி தேவியே வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே நான் வந்தே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அந்த அளவு வீடை சூப்பராக விளக்கேற்றி வழிபடுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.